பிதாவாகிய தேவனாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே காக்கப்பட்டவர்களும் அழைக்கப்பட்டவர்களுமாகிய சகோதர சகோதரிகளுக்கு என் அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலும் அப்போஸ்தலனாகிய யூதா எழுதின பொதுவான நிருபத்திலே 4வது வசனத்தை தியானிக்க இருக்கின்றோம். ஏனெனில் நமது தேவனுடைய கிருபையை காம விகாரத்துக்கு ஏதுவாக புரட்டி ஒன்றான ஆண்டவராகிய தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் மறுதலிக்கிற பக்தியற்றவர்களாகிய சிலர் பக்க வழியாய் நுழைந்திருக்கிறார்கள், அவர்கள் இந்த ஆக்கினைக்குள்ளாவார்கள் என்று பூர்வத்திலே எழுதியிருக்கிறது. இந்த வசனத்திலே சொல்லப்படுகின்றதான ஒரு மிக முக்கியமான ஒரு உபதேசத்தை குறித்து யூதா இந்த இடத்திலே விளக்கி எழுதுகிறார். தேவனுடைய கிருபை, இதை சிலர் காம விகாரத்துக்கு ஏதுவாக புரட்டுகிறார்கள். இவர்கள் யார் என்றால் பக்தியற்றவர்கள். இவர்கள் பக்க வழியாய் உள்ளே நுழைந்தவர்கள். அப்போ இந்த கிருபையை எவ்வாறு ஒரு காம விகாரத்துக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது? இதுல என்ன நடந்தது? ஏன் இந்த நிலைமையை யூதா நமக்கு விளக்கி சொல்லுகிறார் என்பதை நாம் தியானிக்க இருக்கின்றோம். அந்த முதலாம் நூற்றாண்டிலே இப்பொழுது இருப்பது போன்றே பலதரப்பட்ட உபதேசங்கள் எழும்பினதாக பவுல் எழுதியிருக்கிறார், பேதுரு எழுதியிருக்கிறார். பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபத்திலே எழுதும் பொழுது அந்த இடத்திலே அவர் சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு உண்டான சுயாதீனத்தை உளவு பார்த்து நம்மை நியாயப்பிரமாணத்திற்கு அடிமைகளாக்கும் பொருட்டாக பக்க வழியாய் நுழைந்த கள்ள சகோதரர் நிமித்தம் அப்படி ஆயிற்று. கலாத்தியர் 2:4 அவர் இதை எழுதும் பொழுது அந்த இடத்திலே சூழ்நிலை என்னவென்றால், இவர் கலாத்திய சபைக்கு போய் கிறிஸ்துவினுடைய அன்பின் சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது, கிருபையின் சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது, அந்த பட்டணத்திலே யூதர்கள் விருத்த சேதனம் செய்தால் ஒழிய நீங்கள் யூதர்களாக இஸ்ரவேலர்களாக மாற முடியாது என்று ஒரு விருத்த சேதனத்தை குறித்த ஒரு மிகப்பெரிய ஒரு சடங்காக அதை சொல்லி மற்றவர்களை விருத்த சேதனத்துக்கு உள்ளாக பிரவேசிக்க பண்ணி யூதர்களாக்கினார்கள்.
அப்படி என்றால் இந்த இடத்திலே கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை கொண்டு வந்ததற்கும் விருத்த சேதனத்தை கொண்டு வந்ததற்கும் இப்பொழுது கிருபையை அருளினதற்கும் ஒரு தவறான ஒரு எண்ணங்களை அவர்கள் உருவாக்கிவிட்டார்கள். தேவன் அந்த விருத்த சேதனத்தை எதற்காக கொண்டு வந்தார் என்ற ஒரு கருத்தையே யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் இதை எப்படி அனுமானித்தார்கள் என்றால், விருத்த சேதனம் செய்தால் நீ யூதனாகிவிடலாம், யூதனானவன் இரத்தத்தின்படி பிறப்பின்படி யூதனானவன், பிறப்பின்படி இஸ்ரவேலன், அவன் மற்ற ஜாதியாரோடு திருமணத்திலே கலக்கக்கூடாது, வேறு எந்த உறவுகளிலேயும் அவன் ஐக்கியப்படக்கூடாது, அவன் தனிப்பட்ட விதத்திலே தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்ற ஒரு பிரமாணத்திற்கு இவன் வேறு ஒரு அர்த்தத்தை கொடுத்து யூதர்கள் இப்படி ஒரு சடங்காச்சாரமாக அதை கொண்டு வந்தபடியினாலே அந்த பிரமாணத்திலிருந்தும் அவர்கள் தவறுகிறவர்களாக இருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையின் அன்பின் பிரமாணத்தை, கிறிஸ்து இயேசுவின் மரணம் அடக்கம் உயிர்த்தெழுதலினுடைய ரகசியத்தை, பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னமாகுதல், அவருடைய வழி நடத்துதல், அவருடைய வல்லமையின் கிரியைகள் எதையுமே அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் ஏற்றுக்கொள்ளாததற்கு காரணம் அவருடைய கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த உபதேசத்தை அவர்கள் கொண்டு வந்து அனைத்து தன்மைகளையுமே ஒரு சடங்காக அவர்கள் கலாத்திய சபையாருக்கு வெளிப்படுத்தின பொழுது கலாத்தியர்களிடத்திலே பவுல் தெளிவாக அவைகளை உபதேசிக்க வேண்டியதாக இருந்தது. ஸோ விருத்த சேதனம் என்றால் என்ன, அதனுடைய சரித்திரம் என்ன, இயேசு கிறிஸ்து வந்தது நோக்கம் என்ன, ஆவியானவருடைய பிரசன்னமாகுதல் என்ன, இவைகள் எல்லாமே பவுல் அந்த இடத்துல கலாத்தியர்களுக்கு விளக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. ஏனென்றால் இந்த கள்ளத்தன்மைகள் அதற்குள்ளாக எப்படி இந்த கள்ளத்தன்மைகள் வந்தது என்று சொல்லுகிறார் கலாத்தியர் 2:4, கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு உண்டான சுயாதீனத்தை உளவு பார்த்து நம்மை நியாயப்பிரமாணத்திற்கு அடிமைகளாக, இவங்க நியாயப்பிரமாணத்துக்கு அடிமையாக எல்லாரையும் மாற்ற வேண்டும் என்பது அவர்களுடைய கொள்கைகளாக மாறிவிட்டது. ஸோ அடிமைகளாக மாற்றும் பொருட்டாக இவங்க பக்க வழியாய் நுழைந்த சகோதரர்கள், கள்ள சகோதரர்கள் என்று அவர் சொல்லுகிறார். அப்போ இந்த கிருபையை காம விகாரத்துக்கு சொல்லுவதற்கு, அதை ஒப்பிடுவதற்கு முன்பதாக இந்த குறிப்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கள்ளத்தன்மை பக்க வழியாய் நுழைகிறது. இந்த தன்மைகளை தவறாக புரிந்து கொண்டு எண்ணங்களிலே சிதைவுகளை உண்டு பண்ணுவது, அதாவது தேவன் நியமித்த நோக்கங்களை, அதுதான் அவர் சொல்றார் அந்த இடத்துல, சுயாதீனத்தை உளவு பார்க்கிறார்கள், நன்றாக கணித்து அதை திருப்புகிறார்கள். அப்போ இந்த கிருபையை புரட்டுகிறது ஒரு காம விகாரம். அது ஒரு சாதாரண பாவமாக சொல்லப்படவில்லை. தேவன் இயேசு கிறிஸ்துவினாலே உண்டாக்கப்பட்டதான கிருபையின் ஈவாகிய ரட்சிப்பு. இதுதான் இந்த இடத்துல மூன்றாவது வசனத்துல சொல்லப்படுகிறது. உங்களுக்கு ஒரு விசை ஒப்புவிக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நீங்கள் போராட வேண்டும். அப்போ இந்த ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசம் என்பது பொதுவான ரட்சிப்பை குறிக்கிறது. இந்த பொதுவான ரட்சிப்பிலே கிறிஸ்துவினுடைய அன்பு, அதாவது தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்துருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்போ இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு தந்தருளினதான அந்த விசுவாசம் தான் முதலாவது விசுவாசம். இந்த முதலாவது விசுவாசத்தை நீ ஏற்றுக்கொண்டு அந்த ஈவை நீ அனுபவித்து அந்த கிருபையை அனுபவித்து நீ ரட்சிக்கப்படுகிறாய். இது உடனே இன்ஸ்டன்டேனியஸாக நடக்கிறது. நீ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு, ஆண்டவராக ஏற்றுக்கொண்டு உன் வாயினாலே அறிக்கை செய்து நீ ரட்சிக்கப்படும் பொழுது நீ ஆக்கினை தீர்ப்பிலிருந்து விடுதலையாகி நித்திய ஜீவனுக்கு பாத்திரவானாய் மாறுகிறாய். இந்த தன்மையை குலைக்கும்படிக்கு எந்த காரியம் நடந்தாலும் நீ போராட வேண்டும். அதுதான் அந்த இடத்துல யூதா சொல்லுகிறார், இந்த விசுவாசம் மிக மிக முக்கியமானது. இதற்கு பக்க வழியாய் வேறு எந்த கலப்படமும் இல்லாம ஒரு தெளிவாக ஒரு சிறு பிள்ளையை போல இந்த விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டு அதற்காய் நாம் போராட வேண்டும். அதுதான் மிகவும் முக்கியமானது. முதல் படி அதுதான். ஏன்னா அதையே நாம் இழந்து விட்டோம் என்றால், அதிலே களங்கம் ஏற்பட்டது என்றால் பிரச்சனை. ஸோ அதிலே நாம் அதிக தெளிவுள்ளவர்களாக இருக்கிறோம். அது முதல் படியாக காணப்படுகிறது. இந்த முதல் படியிலே பல தரப்பட்ட நோக்கங்களையும் பல தரப்பட்ட சைடு வியூஸையும் அவங்கவுங்க கொண்டு வரக்கூடாது.
அதை தான் இவங்க பவுலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறாரு, பேதுரு ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறாரு. அதை திரும்பவும் எழுதி உணர்த்துவது யூதாவுக்கு கடமையாக தெரிகிறதாக எழுதியிருக்கிறார். நான் உங்களுக்கு எழுதி உணர்த்துவது மிகவும் அவசியம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். 2 பேதுருவும் இந்த கள்ளத்தனத்தை குறித்து இன்னும் கொஞ்சம் விளக்கமாக எழுதுகிறார். யூதா அநேகமாக நிறைய அநேக குறிப்புகளை பேதுருவனுடைய புத்தகத்திலிருந்து எடுத்திருக்கலாமோ என்று வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் 2 பேதுரு 2வது அதிகாரத்திலே பேதுரு எழுதி கொண்டு வரும் பொழுது அதனுடைய ஸ்டைல், அந்த தன்மைகள் எல்லாம் யூதாவும் அதையே அவர் குறிப்பிட்டு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். 2 பேதுரு 2வது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து உங்களுக்கு நான் படிக்கிறேன். முதல் 3 வசனங்களை உங்கள் மத்தியில நான் வைக்கிறேன். கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி, கேட்டுக்கேதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்கிறார்கள். பாருங்க, இந்த 2வது அதிகாரம் முதல் வசனத்துல பேதுரு மிகவும் தெளிவாக அந்த இடத்துல அந்த கிருபையை சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு அருளப்பட்டதான அந்த கிருபை, அந்த ரட்சிப்பு, இது ஒரு விலையேற பெற்ற பொக்கிஷம். இது இலவசமாக ஒரு ஈவாக கொடுக்கப்படுகின்ற படியினாலே இதை குறித்து நாம் மிகவும் அசட்டையாக காணப்படுகிறோம். இது ஒரு ஈஸியாக மெசேஜ் கொடுத்துட்டு போயிடுறோம். ஈஸியாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லிடுறோம். சுவிசேஷத்தை ரொம்ப எளிதாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தேவன் அதுக்கு வழிவகைகளை வைத்ததினாலே அதனுடைய மிகுந்த ஐஸ்வர்யத்தை நாம் உணராதவர்களாகவே போய்விடுகிறோம். ஏனென்றால் அது எளிதாக நாம் சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம். சுவிசேஷத்தை சொல்லி கண்டிப்பாக நீங்கள் வந்துருங்க, ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொள்வார், உங்களை புறக்கணிக்க மாட்டார், அவருடைய அன்பு ரொம்ப பெருசு. எல்லாம் சொல்லுகிற ஒவ்வொரு வசனமும் தேவன் நமக்கு கொடுத்த வசனம்தான். அதை நாம் மிகவும் எளிதாக சொல்லுவதும் நமக்கு அருளப்பட்டது தான். அது மிகவும் எளிதாக எல்லாரும் வாங்கிக் கொள்ளலாம் என்பதும் சத்தியமானதுதான், சத்திய வசனங்கள் தான். ஏனென்றால் தேவனுடைய சத்தியம் என்ற நாமம் இது எளிதாக அவர்கள் மனிதர்கள் கையிலே, சிருஷ்டிகள் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் எல்லாவற்றையும் செய்து முடித்தவர் இயேசு கிறிஸ்து. அப்போ இந்த கிருபையின் ஐஸ்வர்யம், இந்த மகிமையின் வல்லமையான தன்மைகள் நம்முடைய கரங்களிலே மிகவும் எளிதாக கிடைக்கிறது.
இவைகள் எளிதாகவும் மிகவும் சுலபமாகவும் மிகவும் ஆசீர்வாதமாகவும் மிகவும் அன்பாகவும் இது அருளப்பட்டிருக்கிறபடியினாலே இதனுடைய மதிப்பு, இதனுடைய விலையேற பெற்ற தன்மை இன்றைக்கு மனிதர்கள் மத்தியிலே மறந்து போகிறது. இது மறக்கப்படும் பொழுது இதற்கு வேறு வேறு அர்த்தங்களும் வேறு வேறு விளக்கங்களும் கொடுக்கப்படுவதினாலே இது ஒரு காமத்துக்கு, ஏனென்றால் இந்த காமம் என்பது ஒரு இச்சை, ஒரு ஆசை, ஒரு மோகம். இந்த இச்சைகளுக்கு, மனிதனுடைய சுய இச்சைகளுக்கு இந்த கிருபையை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். ஆகையினாலே தான் இது காம விகாரத்துக்கு புரட்டப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. இதை குறித்து யார் கவலை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்றால், இந்த பொதுவான ரட்சிப்புக்குள்ளே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த கிருபையை அனுபவித்து ஏற்றுக்கொண்டவர்களுக்குள்ளே ஒரு ஜாக்கிரதை உருவாக வேண்டும் என்பது தான் இந்த எழுத்தாளர்கள், இந்த பரிசுத்தவான்களுடைய வாஞ்சையாய் இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் இவர்களை கொண்டு அதை மிகவும் மிகவும் திரும்ப திரும்ப இதை நமக்கு உணர்த்துவதற்காக எழுதுகிறார். இதை படிக்கும் பொழுது நாம் உணர்த்தவும் படுகிறோம். அப்ப எந்த இடத்தில் நம்முடைய எண்ணங்கள், உணர்வுகள் மாறுகிறது என்பதை குறித்து தான் இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். பாருங்க, அவர் என்ன சொல்லப்படுகிறார்கள்? கள்ள தீர்க்கதரிசிகள் உங்களுக்குள்ளே இருப்பார்கள், கள்ள போதகர்களும் இருப்பார்கள். அப்போ இந்த போதிக்கிறதிலே அந்த வசனத்தை எடுத்து விளக்கம் சொல்லுவதிலே இன்னைக்கு சில பிரச்சனைகள் வந்து விடுகிறது. இதை பிரசன்டேஷன்ல தப்பு வந்துடுது, அல்லது நம்மளுடைய ஆட்டிடியூட்ல, அந்த நம்மளுடைய எண்ண அலைகளில் அதை நம்ம வெளிப்படுத்துகிறதுல எதையாவது ஒன்றுத்துல தவறுகள் வருகிறதுனால தேவனுடைய நோக்கங்கள், தேவனுடைய விருப்பங்கள் சரியாக மக்களுடைய இருதயத்தை வந்து அடையாத படிக்கு இந்த இடத்துல இன்ட்ரூடிங், அதாவது உள்ளே நுழைகிற தன்மைகள் சரியான விதத்திலே ரீச் ஆகாத படிக்கு சில நுழைஞ்சி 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 சில பிரச்சனைகள் வருகிறதாக இவர்களும் எழுதியிருக்கிறார்கள். இன்றைக்கு நாமும் இதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத புரட்டுகளை ரொம்ப தந்திரமா உள்ள நுழையுது. இது தப்புனே தெரியாது, நல்லா கவனிக்கணும். ஒரு திருடன் வந்துட்டு உள்ள நான் தான் திருடன்னு சொல்ல மாட்டேன், சரிங்களா? ஒரு கள்ள போதகன் நான் கள்ள போதகன் அப்படி சொல்ல மாட்டான். நான் கள்ள போதகனா நான் நல்ல போதகனான்றது இப்படி தெரியும். இப்போ நான் உங்களுக்கு போதிக்கிறேன், நான் கரெக்டாக சொல்கிறேனா தவறாக சொல்கிறேனான்றது எப்படி உங்களுக்கு தெரியும்?
நீங்கள் இந்த வார்த்தைகளுக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே பேசுகிறார். நீங்கள் எப்பொழுது தனியாக நீங்கள் வெறுமையாக நான் சொல்றதை கேட்டீங்கன்னா நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளலாம். ஆனால் நீங்கள் வேத வாக்கியங்களோடு நீங்கள் கேட்கும் பொழுது வசனத்தை கொண்டு நீங்கள் கேட்க வேண்டும். ஜெபம் இருக்க வேண்டும், வசனம் வாசிப்பு இருக்க வேண்டும், வார்த்தை உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். ஜெபத்தோடு ஆவியானவருடைய துணையோடு நீங்கள் கேட்கும் பொழுது நான் எந்த இடத்தில் சரியாக சொல்லுகிறேன், எந்த இடத்தில் தவறாக சொல்லுகிறேன் என்று உங்களாலே என்னை நிதானிக்க முடியும். என்னை நீங்கள் ஜட்ஜ் பண்ண வேண்டாம், என்னை நியாயம் தீர்க்க வேண்டாம், ஆனால் உங்களால் நிதானிக்க முடியும். அந்த ஒரு தைரியத்தோடு நான் தைரியமாக சொல்லுகிறேன். நீங்கள் நிதானித்து அறிந்து கொள்ளுவது உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. ஏனென்றால் நாம் யாருக்கு முன்பாக நிற்கப் போகிறோம்? ஏதோ ஒரு மனிதனுக்கு முன்பாக நிற்பதல்ல. நீங்களும் நானும் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பார்ப்பதாக அல்ல, அல்லது எதையும் மேன்மையாக நினைப்பதற்காக அல்ல. நாம் யாவருமே எங்கு நிற்கப் போகிறோம் என்றால் பரிசுத்த தேவ சன்னிதானத்தில் நிற்கப் போகிறோம். ஆகையினால நம்முடைய சிருஷ்டிகருக்கு முன்பாக நம்முடைய உணர்வுகள் காணப்படுகிறது, நம்முடைய உணர்ச்சிகள் காணப்படுகிறது, நம்முடைய ஆசைகள், இச்சைகள், விருப்பங்கள் எல்லாம் தேவனுக்கு முன்பாக வெட்ட வெளிச்சமா இருக்கும். அவருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். ஸோ இதில் மறைவு கிடையாது. ஆகையினாலே தான் நாம் இந்த வேத வாக்கியங்களை ஜெபத்தோடும் பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடும் ஒத்தாசையோடும் படிப்பது, நம்மை தாழ்த்தி படிப்பது நல்லது. நம்முடைய நல்ல பக்குவம் உள்ள இருதயத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் வசனம் சொல்லுகிறதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது பக்க வழியாய் தந்திரமாய் எது நுழையுதுன்னு தெரியணும். தந்திரமா எது நுழையுது, பக்க வழியில எது வருது. இந்த முதலாவது விசுவாசம் என்பது பரிசுத்தமான விசுவாசம், தேவனாலே நமக்கு அருளப்படுகிற விசுவாசம். அது ஈவாக கொடுக்கப்படுகிறபடினாலே அந்த விசுவாசத்திலே களங்கம் இல்லை, அது ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்படுகிறது. இதுல நம்ம தேவனுடைய அதான் யோவான் 3:16 படி அவருடைய அன்பினாலே நாம் இலவசமாக அதை பெற்றுக்கொள்ளுகிறோம், அனுபவிக்கிறோம். அதற்கு பின்பதாக ஓடுகிற ஓட்டம் தான் நம்முடைய நல்ல போராட்டத்தை போராடுகின்றதான ஒரு ஓட்டம். இந்த ஓட்டத்திலே தான் நாம் நம்மை சரிப்படுத்தி கொள்ளுவதும் நிதானிப்பதும் மிக அவசியமாக இருக்கிறது. தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை, அப்போ நம்மளை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சரியான விதத்திலே அவர் நமக்கு தன்னை வெளிப்படுத்துகிற விதத்திலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நமக்கு மிகவும் முக்கியமாக இருக்கும். அதை மாற்றி ஒரு போதனை வந்தால் அது தவறான போதனையாகும். அதை அந்த ஒரு மேன்மையை கெடுக்கக்கூடிய எந்த தன்மையும் கெடுதலாக முடியும், சொல்லுகிறவர்களுக்கும் கேட்கிறவர்களுக்கும் அதை விசுவாசிக்கிறவர்களுக்கும்.